கர்த்தருடைய பெரிதான நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அடியேனையும் சாட்சியாக நிறுத்தின தேவனை நான் அதிக அதிகமாய் சோத்தரித்து நன்றி செலுத்துகிறேன். போன வாரத்தில் உங்களுக்கு நல்லது நடந்ததோ இல்லையோ எனக்கு தெரியாது. தேவனுடைய கிருபையில் கர்த்தர் சொன்னார், ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் பிதா ஆனவன் அவனை கனம் பண்ணுவான் என்று வேதத்தின் பிரகாரமாய் இங்கே சொன்னோம். சொன்ன போனோன்னே சொன்னீங்க, யார் யாரெல்லாம் சாட்சி கேட்டீங்க? ஃபோர் வீலர் நந்தா மட்டும்தான் வாங்குவாரா, நாங்களாம் வாங்க மாட்டோமா அப்படின்னு கேட்ட உடனே சிஸ்டர் சொன்னாங்க, எங்களுக்கும் இன்னொரு சகோதரருக்கும் சொன்னாங்க. நாங்கள் தான் சொன்னோம். என்ன சொன்னோம்? எங்களுக்கு கிடைக்கணும். நிச்சயமாகவே தேவன் அப்படியாய் ஃபோர் வீலரும் கொடுத்திருக்கிறார், டூ வீலரும் கொடுத்துட்டார். நான் எதிர்பார்க்காத காரியம். ஹல்லேலூயா. நான் நினைக்க கூட இல்லை. இங்கே வந்து பேசும்பொழுது கூட சாட்சி சொல்வதற்கு முன்பாக கூட எனக்கு அந்த எண்ணமே கிடையாது. தள்ளி போட்டுடலாம், அப்புறம் வாங்கிக்கலாம் அப்படின்னு தான் இருந்தோம். ஆனால் மிராக்கிளாக சொல்லிட்டு போன மறுநாளே கிடைக்க தேவன் உதவி செய்தார். என் விசுவாசம் பெரியது. ஹல்லேலூயா. அப்படியாய் தேவன் கொடுத்ததுக்காக ஆண்டவர் நன்றி செலுத்துகிறேன். இன்னுமாய் கூட என் பிள்ளைக்கு வந்து இந்த கட்சியில் இருக்கிறார் அவர். தேவனுடைய கிருபையில் நாங்கள் ஊழியத்திற்காக தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆனாலும் கூட தேவன் உலகத்தின் காரியத்திற்கு இப்பொழுது வைத்திருக்கிறார். நிச்சயமாக அவர் கொண்டு வந்துடுவார்னு விசுவாசிக்கிறேன். அதிலே கூட ரொம்ப நாளாய் வருட கணக்கலாய் தடையாக இருந்தது. பொறுப்பு போடவே இல்லை. நான் சிஸ்டர் சொல்லும் போது கூட சொல்லுவேன், என்ன சிஸ்டர் போடுறாங்க, எல்லாத்தையும் உடைப்பாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க, தேவன் ஒரு அற்புதத்தை செய்வார்னு சொன்னாங்க. இந்த நாளில் இன்னைக்கு என் தேவன் என் மகனுக்கு பொறுப்பை போட உதவி செய்தார். ஹல்லேலூயா. தேவனுக்கு கொடான் எவ்வளவோ போராட்டங்கள், எவ்வளவோ நிந்தைகள், அவமானத்தின் மத்தியிலே சத்ரு கூட்டம் இருக்கிறது. ஒரு வார்த்தை மாத்திரம்தான் நம்மளை என்ன பண்ணுற, நமக்கு விரோதமாக விரோதமாக நம்மளை அசிங்கப்படுத்தி பேசுகிறாங்க, நம்மளுக்கு ஏதோ மந்திரங்கள் பண்ணுறாங்க, நம்ம இருக்கவே கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அவங்க மத்தியில் ஆண்டவர் செய்கிற காரியம் என்ன தெரியுமா? நம்மளை உயர்த்தி வைத்து அழகு பார்ப்பது மாத்திரம்தான். ஹல்லேலூயா. நான் சொன்னேன், நான் வந்து சபையில் சாட்சி சொன்னேன். எப்படி சொன்னேன் தெரியுங்களா? என் சத்ருக்கள் பேசின அவர்களுக்கு நான் நன்றி செலுத்தினேன். எனக்கு சூனியம் பண்ணாங்க, மந்திரம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, நமக்கு நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு அவங்களுக்காக நான் நன்றி சொன்னேன். ஏன்னா தேவனுடைய பார்வையை நம்ம பக்கம் திருப்புனாங்க பாருங்க. ஹல்லேலூயா. என்னடா என் பொண்ணு சும்மா இருந்தால் கூட விட்டுட்டு இருப்பார் அப்பா, நமக்கு வைக்க வைக்க யாரா என் பொண்ணுக்கு யாரா வைக்கிறாங்கன்னு திரும்பி பார்க்க வைத்தாங்க பாரு நம்ம அப்பாவை. அதற்காக எல்லாருக்கும் நன்றி சொன்னேன். ஹல்லேலூயா. இங்கே இந்த நேரத்தில் என்னுடைய சாட்சியுமாய் கூட மற்றவர்களுக்கு போகுமானால், அவர்கள் மத்தியில் யாராவது பார்க்க கூடுமானால், வைத்தவர்களாக இருக்கலாம், நம்மளை தூஷித்தவர்களாக இருக்கலாம், நிந்தித்தவர்களாக இருக்கலாம், அவமானப்படுத்தியவர்களாக இருக்கலாம், ஒரு கூட்டம் கூடி ஓயாம ஐயோ இவங்க எழும்பவே கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சாட்சி, நீங்கள்லாம் நல்லா இருப்பீங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் எங்களை திட்டினதுக்காக நன்றி. நீங்கள் வைத்த காரியத்துக்கு அனைத்துக்குமாய் கூட இந்த நேரத்தில் இந்த தருணத்தில் தேவன் இந்த இடத்தை கொடுத்து அவருக்கு, ஆனாலும் கூட வெளியே தான் போயிட்டு வந்தேன், இந்த சாட்சியை சொல்லியே ஆகணும், இதை அவங்க பார்க்கணும். ஹல்லேலூயா. நிச்சயமாக பார்க்கணும். அவங்களுக்கு நம்ம கொடுக்குற விலை உயர்ந்த ஒரு பரிசு என்னன்னா இதுதான்.
அல்லேலூயா. அதனால தான் சிஸ்டர் நான் லேட் ஆனால் கூட பரவாயில்ல, வந்துட்டோங்களா பரவாயில்ல சிஸ்டர், எத்தனை மணிக்காவது வந்து வந்து வந்துருங்க. அல்லேலூயா. தேவன் இந்த தருணத்தை கொடுத்த தேவனை நான் அதிக அதிகமாய் சோத்தரித்து நன்றி செலுத்துகிறேன். இங்கே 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 ஜபிக்கப்பட்ட இந்த ஸ்தலத்தில் செய்யப்படுகிற ஜபத்திற்கு கண்கள் காண்கிறதாயும் செவிகள் திறந்ததையுமா இருக்கிறது. நான் அப்பப்போ வந்து வந்து பெற்றுட்டு போயிட்டே இருக்கேன். நீங்கள் எப்படின்னு எனக்கு தெரியல. நான் சொன்னேன், நீ போன வாட்டி மெசேஜில் கூட கர்த்தருடைய கிருபையில் சொன்னேன், நான் நிற்கிறேன் சாட்சியாக. இந்த வாரம் ரெண்டு பேர் தான் நின்னாங்க. அடுத்த முறை நான் வரும்பொழுது எல்லாருமே நீங்கள் சாட்சியாக நிற்கணும்னு சொன்னேன். என்னுடைய வாஞ்சை தான் நான் சொன்னேன். ஆனால் நானே நின்றுட்டுருக்கேன் சாட்சியாக. ஹல்லேலூயா. நீங்களும் நிற்பீங்க நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே பெரிதான காரியத்தை கிடைச்ச பொக்கிஷம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்கள் எப்படி பயன்படுத்துகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு கிடைக்கும். ஹல்லேலூயா. நீங்கள் அதை பயன்படுத்திக்கணும்னு தான் சொல்கிறேன். ஆமென். ஆண்டவர் தாமே பெரிய சாட்சி, சிறு சாட்சின்னு கூட சொல்லலை, என்னையும் பெரிய சாட்சியாக நிற்க வைத்து ஜீவனை கொடுத்து பலனை கொடுத்து இந்த நாளை நிற்க வைத்த என் தேவனை நான் கொடான கொடி நன்றி, கொடான கொடி சோதரம். ஆமென். ஹல்லேலூயா.